இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு பார்க்குறக்கிற ராசி தனுசு ராசி தனுசு ராசி என்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தனுசு ராசியில் பிறந்தவங்க நல்ல அறிவாளியாகவும் ரொம்ப விவேகமானவங்களாகவும் இருப்பாங்க அயல்நாடு பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அயல்நாட்டுக்கு போனாங்களா கூட நல்ல ஒரு ஈட்டக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு ஜாதகம் அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம் வயதில் மூத்தவர்களை மதிக்கக்கூடியவங்க படித்தவர்களையும் வயதில் மூத்த கூங்களையும் ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க ரொம்ப சுறுசுறுப்பான மனநிலை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில் முற்பகுதியில் பார்த்திங்கன்னா சின்ன இடர்பாடுகள் இருக்கும் பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உள்ள ஒரு நபராக இந்த தனுசு ராசி என்பர்கள் மலம் வருவாங்க தனுசு ராசியில் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க ரொம்ப அழகான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க தாராள மனப்பான்மை உடையவங்களாகவும் ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாகவும் துணிச்சல் மிக்கவங்களாகவும் இருப்பாங்க பொதுவாக விளையாட்டு போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு பெயர் புகழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம் என்ன கொஞ்சம் சுயநலம் அதிகமாக இருக்கும் ஆலயம் பொது ஸ்தாபனங்களுக்கு அதே மாதிரி பொது ஸ்தாபனம் உள்ள இடத்திற்கு உதவி செய்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பழமையான விஷயத்தையும் பழமையான விஷயங்களையும் தேடி தேடி படிக்கக்கூடியவங்களாகவும் தேடி தேடி அறிந்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க வீண் பகட்டு இவங்களுக்கு அதிகம் இருக்காது மற்றவங்ககிட்ட கூட உண்மையாக இருக்க விரும்பக்கூடியவங்க மற்றவங்களுக்கு அதே போல் ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா கூட மற்றவங்களுக்கு டக்குன்னு போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் மிகவும் இலகிய மனம் கொட்டவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் ரொம்ப ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க மனிதாபிமானத்திற்கு கட்டுப்பட்டவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு பயனடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம் உறவினர்களால் இவங்களுக்கு அதிகம் மோசம் ஏற்படும் உறவுகளை துண்டிக்கிற அளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு வரக்கூடிய சூழல் இருக்குது இவங்களுக்கு ஒரு அவமானம் வருது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த உறவுகளை துண்டிக்க கூட தயங்க மாட்டாங்க நல்ல இனிமையான குரல் வளம் உள்ளவங்களாக இந்த தனுசு ராசி இருப்பாங்க உங் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி குண அதிசயங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இருந்து தெவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்கு ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தனுசுராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நீங்க தனுசுராசி என்பது நல்லவராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் லாப அதிபதி சுக்கரனோடு இணைந்து ஏழில் இருப்பது ரொம்பவும் சிறப்பு ரொம்ப அருமையான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு இவங்க இரண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு கொடுக்கக்கூடியவங்க அதனால் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இருப்பது நல்ல ஒரு பலன் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு குடும்ப உறவுகள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அப்பப்போ ஒரு ஆறுதலாக நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் செலவுகள் கொஞ்சம் அதிகரித்தாலும் அந்த செலவுக்கு ஏற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மூணில் சனி ராகு இணைவு இருக்கிறதுனால நல்ல ஒரு வெற்றிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் வருமானம் போதிய அளவு இருக்கிறதுனால பெரிய பாதிப்பும் வருகின்ற வாரத்தில் எதுவும் இருக்காது முதன் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால அதிக கஷ்டம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம் அலுவலகத்தில் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் நல்ல ஒரு அங்கீகாரம் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உயர்வு இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பிற்கு உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த சன்மானம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் கடந்த காலத்தில் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்வான சூழல் இருக்கும் எந்த விஷயத்தில் இந்த தனுசுராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சப்தமஸ்தானத்தில் குரு சுக்கரன் இணைந்து இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒரு சிலருக்கு சர்க்கரை நோய் உள்ளவங்களாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் தீவிரமாக கட்டுப்பாட்டில் இருக்கணும் இந்த காலகட்டத்தில் உணவு விஷயத்திலையும் ஆரோக்கிய விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அலுவலக சூழ்நிலை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வேலை பலு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும் அதனால பிரயாணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது அதற்கேற்ற போல அலுவலக சூழ்நிலை கொஞ்சம் அமையாது அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் நம்ம வேலை ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறோம் ஆனால் நமக்கு வேலை பலம் அதிகமாக இருக்குது நிறைய வேலை கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் வரும் உணவு கட்டுப்பாடும் ரொம்பவும் முக்கியம் இந்த காலகட்டத்தில் உணவு கட்டுப்பாடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள் வெளியில் எங்கேயாவது பிரயாணம் போகிற மாதிரி இருந்ததுன்னா கூட வீட்டு உணவுகளை எடுத்துகிட்டு போங்க வெளி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அதே மாதிரி சக்கர நோயாளிகள் அதே மாதிரி ரத்த சம்மந்தம் பிரச்சனையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா ராமச்சந்திரமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் முடிந்தால் ஸ்ரீராம ஜெயத்தை ஒரு ஆயிரம் முறையோ அல்லது எட்டு முறையோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைமும் சொல்லி உங்களுடைய காரியத்தில் இருக்கிற தடைகள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க முடிந்த அளவுக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டுடுவாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் மகிழ்வாகவும் இருக்கும் ஆஞ்சநேயரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அப்படி போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்களே அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிகிட்டு செய்து பாருங்க கண்டிப்பாக நடைபெறும் நம்பிக்கையோட செய்ய தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் அஷ்டமத்தில் பாக்கிய அதிபதி செஞ்சிருக்கிறதுனால அரசு வழியில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும் சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு வண்டி வாகனத்தில் போகும்போது கூட ஹெல்மெட் கரெக்டாக எடுத்துகிட்டு போறீங்களா சீட் பெல்ட் கரெக்டாக அணிந்துட்டு போறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுக்கிறது ரொம்பவும் நல்லது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கணக்கு வழக்கில் ரொம்ப கவனமா இருக்கணும் நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு உங்கள் ராசியிலேயே பார்ப்பது சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்ப வரும் இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது எதிர்மறை எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரும் நம்ம ஒரு வண்டியிலே போகிறோம்னா கூட ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி யோசனை தோணும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு வாங்க கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும் முடிந்தால் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சற்றி வழிபடுங்க நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் பூராண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் இதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த அந்த குழப்பங்கள் சரியாகும் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு மறுமணம் வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும் உங்களுடைய தைரியம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால நினைத்ததை உங்களால் இந்த காலகட்டத்தில் சாதிக்க முடியும் ஜீவஸ்தானாதிபதி புதன் சாதகமாக இருக்கிறதுனால வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு பணப்புழக்கம் ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்குது இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக அமைய ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டு வாங்க உங்களுடைய சங்கடங்கள் கொஞ்சம் குறையும் உத்திரம் ஒன்னா பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இருந்த அந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அரசு வழியில் கூட நீங்கள் முயற்சி செஞ்ச ஒவ்வொரு விஷயம் கொஞ்சம் இழுப்பறையாக இருந்திருக்கும் ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் தொழிலில் இருந்த நெருக்கடி எதிரிகளால் இருந்த பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறையும் அரசு மூலியமாக ஏதாவது ஒரு அபராதம் விதிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கு வண்டி வாகனத்தில் செல்லும் போது ஹெல்மெட் எடுத்துட்டு போங்க சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடந்துக்கோங்க எல்லாம் அப்படின்னா சின்ன சின்ன அபராதம் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ராசிநாதன் ஏழில் செஞ்சரிக்கிறதுனால லாபஸ்தானம் ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வள வருவீங்க சகாயஸ்தானத்தில் ராகு உங்களுடைய முயற்சி அனைத்தையும் வெற்றியாக்குவார் வருமானத்தை ஓரளவுக்கு அதிகப்படுத்துவார் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும் பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும் குறிப்பாக வங்கியில் பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சேங்ஷன் ஆகி உங்களுக்கு வங்கியிலேருந்து அந்த அமௌண்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்ட காரகன் சுக்கரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது கவனமாக இருக்கிறது நல்லது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது ரொம்ப மகிழ்வாக இருக்குது ஸ்ரீராமரை வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கும் ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்ச் ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மட்டும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ